ஹாய் நட்புறவுகளே, வணக்கம். நான் உங்கள் மகிமா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் என்றால், உண்மையிலே சூப்பர் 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 அழகான ஒரு இடத்துக்கு நான் வந்திருக்கேங்க. உண்மையிலே அவ்வளோ ஒரு அற்புதமான இடங்க. இதை காட்டுறதுல உங்களுக்கு நான் இதை காட்டுறதுல ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேங்க. ஆமாங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த இடம். உண்மையிலே நான் வந்து இந்த அளவுக்கு இந்த இடம் இருக்குங்கிறதே நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ அழகாக, அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுங்க உண்மையிலே. நான் ஒரு பென் ஸ்டாண்டு வாங்கலாம் அப்படின்னு நினச்சி வந்தேங்க. ஆமாம், அது வந்து பென் ஸ்டாண்டு எப்படின்னா, நம்ம மண் குடுகை இருக்குல்ல, அந்த மண் குடுகையில் ஒரு பென் ஸ்டாண்டு வாங்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால் சரி ஓகே இங்கே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு வந்தேங்க. உண்மையிலே உள்ளே போனதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சுது, அவ்வளோ ஆச்சரியம், அவ்வளோ அழகழகாக, அவ்வளோ அழகழகாக இருந்துச்சு எல்லா பொருளுமே. உண்மையிலே இந்த மாதிரி பொருளை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ அழகாக இருந்துச்சு எல்லா திங்ஸுமே, அம்புட்டு அழகு. அந்த மண் குடுகையிலே அவ்வளோ அழகழகாக செஞ்சு வச்சுருந்தாங்க தெரியுமா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் யானை, அந்த குதிரையை பாருங்களேன், செமையாக இருக்குல்ல. என்ன ஒரு அழகு தெரியுமா? எல்லா பொருளுமே அவ்வளோ அழகு. எல்லா பொருளையும் நம்ம வீட்டுக்கு ஒரு வண்டி பிடிச்சி கொண்டு போயிடுவோமா அப்படின்னு எனக்கு தோணிருச்சுங்க. உண்மையிலேயே அவ்வளோ அழகாக இருந்தது. கடைசி இவ்வளோ சுற்றி பார்த்துட்டு, சரி என்ன தான் வந்து நம்ம எவ்வளோ பொருள் வாங்க போகிறோம் அப்படின்னு நினச்சி யோசிச்சுக்கிட்டே இன்றைக்கி எல்லா பொருளையும் ஒன்று ஒன்று எதையாவது ஒன்று தூக்கிட வேண்டியதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். கடைசி வரைக்கும் சுற்றி மட்டும்தான் பார்க்க முடிஞ்சது என்னையால். ஒரு பொருளும் வாங்க முடியல. ஏன்னா என் புருஷர் என்ன பண்ணிட்டாரு, இங்கே அவ்வளோ விலையா விற்கிது, நீ ஒழுங்காக நீ வாங்க வந்ததை மட்டும் வாங்கிட்டு கிளம்பு அப்படின்ட்டாரு. சரின்ட்டு நானும் சோகமாக ஒரே ஒரு பொருள், ஒரே ஒரு பென் ஸ்டாண்ட் மட்டும் வாங்கிட்டு கிளம்பிட்டேன். ஆனால் சரி எதுக்கு நம்ம வந்ததுக்கு விடணும், பென் ஸ்டாண்ட் மட்டும் வாங்கிட்டு நம்ம மனசை கஷ்டப்படுத்தக்கூடாதே அப்படின்னு சொல்லிச்சு ஒரு சின்ன சந்தோஷத்துக்காக இது எல்லாத்தையும் ஒரு கேட்ச் பண்ணி ஒரு வீடியோ எடுத்துருவோம், ஒரு வீடியோ பதிவை கண்டிப்பாக எடுத்து நம்ம நட்புறவுகளுக்கு காமிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுக்கு ஒரு வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேங்க. அந்த வேலை தாங்க இது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த யானை பல்லாக்கில் தூக்கிட்டு போகுது. என் உண்மையிலே சொல்கிறேன், எனக்கெல்லாம் வீடு நல்லா வசதியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த யானையெல்லாம் ரெண்டு யானையை தூக்கி அந்த பக்கம் இந்த பக்கம் ஒன்று வச்சிடுவேன் வாசலில். அவ்வளோ அழகாக இருந்தது எல்லா பொருளுமே. பாருங்களேன். சரிங்க, நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல குதிரை, மண் குதிரை அவ்வளோ அழகாக இருக்குது. இதோ பீங்கான் பாருங்களேன், சைனா பீங்கான்லாம் இருக்குது. எல்லா பொருளும் இருந்துச்சு. உண்மையிலே அவ்வளோ பொருள் இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. எல்லா பொருளையும் ஒன்று ஒன்று தூக்கிடுமா. உண்மையிலே நான் வசதியாக இருந்தேன், ரொம்ப வசதி வாய்ப்பாக இருந்தேன்னா கண்டிப்பாக எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு போய் என் வீட்டில் நிரப்பி வச்சுருவேன். அவ்வளோ பிடிச்சிருந்தது எல்லா பொருளுமே. பாருங்களேன், இந்த பொருளெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுங்க. ஹாட் பாக்ஸ் மாதிரி இருக்குதா, எல்லாமே மண் பொருளில் தான் இருந்தது. செம்மையாக இருந்துச்சு. அதை விட குக்கர் பாருங்க, இதோ இது குக்கருங்க, மண் சட்டியில் செஞ்ச குக்கருங்க. நான் கேட்டேன், இது உண்மையிலே குக்கர் தானா, விசில்லாம் வருமா அப்படின்னு. உண்மையிலே வருமா அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் உண்மையிலே எனக்கு இருக்கிறதுலே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. குக்கர்லாம் மண் குடுகையில் இருக்குதே, எவ்வளோ ஒரு ஆச்சரியம் இல்லை. எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்களேன். அழகாக வீட்டுக்கு எவ்வளோ பொருள் தேவையோ, என்னென்ன பொருள் தேவையோ எல்லாமே மண் குடுகையிலே செஞ்சு ரெடி பண்ணியிருக்காங்கங்க. எல்லாருமே வந்து இப்போ வந்து பிளாஸ்டிக்கு அது இதுன்னு தேடி போயிட்டுருக்காங்கல்ல, அதனால சரி அதே டைப்பில் நம்ம மண் குடுகையில் கொண்டு வருவோமே, ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோமேன்னு சொல்லிட்டு அதுக்காக வேலைப்பாடை எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க பாருங்களேன். உண்மையிலே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எல்லா பொருளுமே பார்க்க பார்க்க அம்புட்டு அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதை எடுப்போமா அதை எடுப்போமா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆசையாக இருந்தேன் நான். ஆனால் என் ஹஸ்பண்டு எடு வாங்க வந்ததை மட்டும் வாங்கிட்டு கிளம்பு, உன்னை கூட்டவே வரக்கூடாதுன்னு நினச்சேன், தப்பாக கூப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி தப்பாக சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டாருங்க. அதனால நானும் வந்துட்டேன். பார்த்தீங்களா வாட்டர் பாட்டில் பார்த்தீங்களா, மண் குடுகையில் தான் ரெடி பண்ணியிருக்காங்க வாட்டர் பாட்டில்லாம். எவ்வளோ ஆரோக்கியமான பொருள் இல்லை உண்மையிலே. நம்ம தண்ணி குடிக்கிறது இதில் வச்சு நம்ம தண்ணி குடித்தோம் அப்படின்னா அம்புட்டு ஆரோக்கியமாக இருக்கும் தெரியுமா. நிறைய நம்ம மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம், ரொம்ப நிறைய ஆரோக்கியத்தை மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆமாங்க. இங்கே பார்த்தீங்களா எம்புட்டு அழகாக இருக்காங்கன்னு. எல்லாத்துலேயும் ஒன்று தூக்கு பார்சல் அப்படின்னு சொல்லலாமான்னு தோணுச்சு. அப்புறம் ஒரு சைடு கண்ணை பார்த்தேன். என் புருஷர் என்னையவே முறைச்சி முறைச்சி பார்த்துக்கிட்டே இருந்தார். அதனால் சரி போ விட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு வீடியோ பதிவு மட்டும் எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. இதை வீடியோ பதிவு எடுக்காமல் போனோம்னா நல்லா இருக்காது கண்டிப்பாக அப்படின்னு நினச்சிட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். கடைக்காரங்களும் என்னைய ஒரு மாதிரி பார்த்தாங்க. இருந்தாலும் எனக்காக ஆசைக்காக விடுங்களேன், ஒரே ஒரு வீடியோ பதிவு மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு. சரி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே ரைட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். உண்மையில் அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. இந்த இடத்துக்கெல்லாம் கண்டிப்பாக சொல்கிறேன், எல்லாருமே நீங்கள் நட்புறவுகளாகிய நீங்கள் எல்லாருமே ஒன் டைம் போய் பாருங்கள். அம்புட்டு அழகாக இருக்குது. கண்டிப்பாக வீட்டுக்கு வரையில் நீங்கள் எப்படி ஒரு 10 பொருளாவது கையில் தூக்கிட்டு வராமல் வரமாட்டீங்க. அம்புட்டு அழகழகாக இருந்துச்சு. நிறைய மிஸ் பண்ணிட்டேங்க நான். உண்மையிலே எவ்வளோ அழகாக இருந்ததுல்ல. ஒரு டீ கப்பாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். உனக்கு இந்த சரக்கு கப் வேணும் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் தான் ஐயய்யா எனக்கு இது வேண்டாம்ப்பா அப்படின்னேன். ஆனால் அழகாக இருக்குல்ல, நல்லா இருந்துச்சு. அதை பார்க்கவுமே அழகாக இருந்துச்சு. இருந்தாலும் சரி ஓகே வாங்கிட்டு வர்றதை மட்டும் வாங்கிட்டு வருவோம், அவங்க கூட சொன்னதை மட்டும் வாங்கிக்குவோம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். உண்மையிலே எம்மா எம்பிட்டு அழகு. இது பாருங்க இன்னும் க்யூட்டாக சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சது. குட்டி அடுப்பு, மண் அடுப்பு அழகாக இருந்துச்சு. அதில் சொப்பு சாமான் குழந்தைங்க வச்சு விளையாடுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு அடுப்பு சூப்பராக இருந்தது. இது பார்க்க தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
வீட்டில் உண்மையிலேயே நான் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஷோகேஷ்க்காகயாவது இதை கொண்டு போய் வாங்கிட்டு போய் நம்ம வைப்போம் அப்படின்னு நினச்சேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. குட்டி குட்டியாக அடுப்பு எல்லாமே, குட்டி குட்டி பானை எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு விளையாடுற மாதிரியே இருந்துச்சு எல்லா பொருளுமே. ஏதோ தாளிக்க சட்டி, கடாய் எல்லாமே அந்த மண் குடுகையிலே செஞ்சுருந்தாங்க. உண்மையிலேயே எவ்வளோ அழகு இல்லை. மக்கள் ஆரோக்கியத்தை தேடி போகிறாங்க, அப்போது நம்ம அந்த ஆரோக்கியத்தை நம்ம கொடுத்தா என்ன அப்படின்னு நினச்சிட்டு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் செஞ்சுருக்காங்க பாருங்கள். இது பாருங்கள், இதுவும் மண்ணு தான், மண்ணில் செஞ்சது தான். ஆனால் பீங்கான் டைப்பில் செஞ்சுருக்காங்க. அவ்வளோதான். மக்கள் எதை தேடி போகிறாங்களோ அதை நம்ம அதே டைப்பு கொடுப்போமே அப்படி சொல்லிட்டு அவங்களுமே எவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்களேன். எல்லா பொருளுமே அம்புட்டு அழகுங்க. நீங்கள்லாம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக விடவே மாட்டீங்க. ஆளுக்கு கொஞ்சம் கையில் தூக்குங்க அப்படின்னீங்க. அதை பாருங்க, விளக்கு செமையாக இருக்குல்ல. இது என்னமோ ஒரு விளக்கு சொல்லுவாங்க. இந்த விளக்கு பேர் எனக்கு சரியாக ஞாபகம் வரல. உண்மையிலே அழகாக இருந்துச்சு அந்த விளக்கு. தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு நம்மெல்லாம் வந்து வாட்டர் பாட்டில் பெரிய பெரிய கேன் கவுத்துறதுக்காக வச்சுருக்கோம்ல, அது இந்த பானையில் ஊற்றி வச்சு குடித்தோன்னா வெயில் காலத்துக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். ஆமாங்க, குதிரையை பாருங்கள், குதிரை எம்பிட்டு அழகாக நிற்கிறாங்கன்னு. அழகர் குதிரை மாதிரி இருக்கு. இந்த குட்டி குதிரை இன்னும் சூப்பராக இருக்குல்ல. இந்த யானை பாருங்கள், பல்லாக்கு தூக்கி வச்சுட்டு எவ்வளோ அழகாக லைனாக நிற்கிறாங்க. வீடு நமக்கு அவ்வளோ பெரிய வீடு இருந்தால் கண்டிப்பாக நம்மளுமே வீட்டில் அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம். அது பாருங்கள், அம்மி, குட்டி உரல் எல்லாமே இருக்குது. அங்கே இல்லாத திங்ஸே கிடையாதுங்க, அவ்வளோ திங்ஸ் இருக்குங்க. உண்மையிலே சொல்கிறேன், நம்மெல்லாம் வந்து ஒரு வண்டி பிடிச்சி கண்டிப்பாக கொண்டு போய் எல்லாத்தையும் அள்ளி போட்டு கொண்டு வந்துடணும். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது பாருங்கள், இதுவுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ஆனால் வீட்டில் வைக்கிறதுக்கு இடம் இல்லை சொல்லிட்டு வந்துட்டேன். இந்த இதெல்லாம் தண்ணி ஊற்றணுன்னா நல்லா ஒரு அருவி மாதிரி கொட்டுமா, அழகாக இருக்குல்ல. என்ன பண்ணுறது, நமக்கு வீட்டில் வசதி பத்தாது. அதனால் சரி ஓகே இருக்கட்டும் அப்படி சொல்லிட்டு வந்துட்டேன் நான். பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, சரி பார்த்து பார்த்து ரசிச்சுக்கிருவோம் அப்படி சொல்லிட்டு ஃபோட்டோவை வீடியோவாக எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். வேறு என்ன பண்ண முடியும், நம்மளால் வாங்கி என்ஜாய் பண்ண முடியாதுல்ல, பார்த்து என்ஜாய் பண்ணுவோம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஏதோ அகல் விளக்கு, அந்த காலத்து மண் விளக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது எல்லாமே இருக்குது. உண்மையிலே அம்பிட்டு அழகழகாக இருந்தது எல்லா திங்ஸுமே. பார்த்து பார்த்து அவங்க வாங்கி வச்சுருக்காங்க பாருங்களேன், சேல்ஸ் பண்ணுறதுக்கு. உண்மை இந்த பொருளெல்லாம் உண்மையிலே எங்கே கிடைக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல இது வரைக்குமே. ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நான் பார்த்தேன். இங்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு எல்லா பொருளுமே. ஒரே இடத்துல எல்லாமே இருந்தது. நம்ம எல்லாமே போய் தனித்தனியாக பார்த்து தேடி தேடி வாங்கணும். ஆனால் இங்கே வந்து ஒரே இடத்துல எல்லா பொருளுமே இருந்தது. நல்லா இருந்தது எல்லாமே.
பரவாயில்ல, ஓரளவுக்கு ரேட்டெல்லாம் ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருந்துச்சு. ஆனால் எங்கே போனாலும் என் ஹஸ்பண்ட் ஒருத்தர் இருக்கார் பாருங்களேன், அவர் ரேட் அடித்து பேசிக்கிட்டே இருப்பார். அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒவ்வொரு பொருளும் வந்து பார்க்க அவ்வளோ அழகாக அவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் ரேட்டும் இருக்கும்ல. ஆனால் அதை சொன்னால் நம்பவே மாட்டாங்க. இது ரொம்ப ரேட்டு, இதெல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி ரேட்டை பார்த்து பார்த்து வாங்குவாங்க. அதுதான் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அவங்கக்கிட்ட. சரி, என்ன பண்ணுறது, ஒருத்தவங்க வந்து இப்படி இருந்தாங்கன்னா ஒருத்தவங்க அப்படி தான் இருப்பாங்கல்ல. நான்லாம் ரேட்டே பார்க்க மாட்டேன். எனக்கு அந்த பொருள் பிடிச்சதா வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருப்பேன். அது எவ்வளோ காஸ்ட்லியானாலும் பரவாயில்ல. அதை பாருங்கள், குட்டி அடுப்பில் இரும்பு அடுப்புது. இதுவுமே குழந்தைங்களுக்காக விளையாடுற அடுப்பு தான். அவ்வளோ அழகாக செஞ்சு கொடுத்துருக்காங்க, செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்களேன். உண்மையிலேயே இதெல்லாம் பெரியவங்களுக்கு தான் வச்சு செஞ்சு அடுப்பு வச்சு செய்கிறதுக்கு இருக்குமா. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் கிட்ஸுக்கும் எவ்வளோ திங்ஸு தெரியுமா, விளையாடுற திங்ஸ் அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. எனக்கு ரொம்ப பிடிச்சது <laughs> குங்குமச்சிமிழ். நான் ஒன்று வாங்குறேன் அப்படின்னு சொன்னானா, ஆனால் எங்கள் வீட்டில் இதே மாதிரி உட்டில் இருக்குது. ஆனால் இவர் வேணான்னு சொல்லிட்டாரு. நான் எங்கே போனாலும் இந்த மாதிரி அழகாக யூனிக்காக இருந்துச்சுன்னா வாங்கிடுவேன் எல்லா பொருளுமே. கிளி கிளி மண் தான், இதுவும் மண்ணில் செஞ்சது தான் கிளி. கீழே போட்டால் டும்முன்னு உடஞ்சிரும். அதனால் பயந்து வச்சுட்டேன் நான். எங்கே திட்டிடுவாங்களோ என்னமோ சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். ஆமாம், இது பாருங்க, குட்டி குட்டி திங்ஸ் எல்லாம் வந்துருச்சு. பேபி ஸ்கூலில் திங்ஸு எல்லாமே பேபி ஸ்கூல். அது அழகாக அவங்க விளையாடுறதுக்கு அழகாக இருக்கும்ல. அங்கே பாருங்க ஹாட் பாக்ஸ். எனக்கு நான்லாம் இதெல்லாம் பார்த்துட்டு நம்மளும் சின்ன குழந்தையா இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்குமே, இதெல்லாம் வாங்கி நம்மளுமே என்ஜாய் பண்ணியிருக்கலாமே. நம்ம லைஃப்பை ஏன் எப்படி சீக்கிரமாக கடவுள் நம்மளை வளர்த்தி விட்டார். அப்போல்லாம் இந்த மாதிரிலாம் கிடையாது இல்லை. நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது இந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாதே. நாங்கள்லாம் மண்ணை கூட்டி தான் விளையாண்டுட்டு இருந்தோம். இங்கே இப்போ மண்ணுலேயே எல்லாமே ரெடியாகி வந்திருக்குது விளையாடுற சாமான். உண்மையிலே எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. குழந்தைங்களுக்கு விளையாடுற பொருள் தான் எல்லாமே. இது பாருங்கள், சேரு எல்லாமே இருக்குது. லைட்ரு பாருங்கள், லைட் பற்ற இது நம்ம அடுப்பு பற்ற வைக்கிற லைட்ரெல்லாம் இருந்துச்சு. நான் அடித்து கூட பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிது. எல்லாமே இருந்தது, அவ்வளோ அழகாக இருந்தது தெரியுமா எல்லா பொருளுமே. இதோ கேஸ் அடுப்பெல்லாம் இருக்குது, gas stove, tiffin, hot box. இதோ வாஷிங் மிஷின் இருக்குது பாருங்கள், ஃப்ரிட்ஜ் இருக்குது பாருங்களேன். குட்டி குழந்தைங்களுக்கு என்ன அழகழகாக அவங்களுமே உண்மையில் அவங்க மூளையே மூளை தான். ஏதோ வாட்டர் can கவுத்துறது, மிக்சி எல்லாமே இருக்குது.
அவங்க மூளை எப்படி கசக்கி சின்ன குழந்தைங்களுக்கு இது மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி செஞ்சுருக்காங்க பாருங்களேன். உண்மையிலேயே அவங்களோட மூளைகளே மூளை தான். இந்த பானையும் அழகாக இருக்குது பாருங்க, குட்டி குட்டியாக. எல்லாமே அழகாக இருந்ததுங்க. அவ்வளோதாங்க எனக்கு சொல்ல தெரியும். உண்மையிலேயே அம்புட்டு அழகுனா அழகு, அம்புட்டு அழகாக இருந்தது. இந்த பாருங்கள், இந்த விளக்கு பாருங்கள். இந்த விளக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் கேட்டேன் என் ஹஸ்பண்ட் கிட்ட, அவரு தான் இன்னொரு நாளைக்கு வந்து வாங்கிக்கலாம் அப்படி சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டார். என்னை ஏமாற்றி கூப்பிட்டு வரதில் அவருக்கு ஒரு சந்தோஷம். எதையாவது சொல்லி ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்துடுவார். எங்கே போனாலும் என்ன கேட்டாலும் அப்படி தான் பண்ணுவாங்க. அதனால நானாகவும் தனியாக காசு சேர்த்து வச்சு ஒரு பொருளும் வாங்க மாட்டேன். அவங்களும் வாங்கி தர மாட்டாங்க. ஆனால் காசு சேர்த்து வைப்பேன், ஆனால் எதுக்காவது யூஸ் பண்ணிக்குவேன். ஆனால் இந்த மாதிரி பொருளுக்கெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். ஃபேமிலி விஷயமா எதுக்காவது யூஸ் பண்ணிக்குவேன். ஆனால் இங்கே வந்து இதை பார்த்துட்டு நம்ம ஏமாந்து போகும்போது யோசிப்பேன், ஐயோ நம்ம சேர்த்து வச்ச காசை நம்ம இதுக்கே எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ணியிருக்கலாமோ அப்படி சொல்லி நினைப்பேன். ஆனால் கோட்டை விட்டுருவேன். சேர்த்து வச்ச காசு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண மாட்டேன். வீட்டுக்கு எதுக்காவது யூஸ் பண்ணிக்குவேன். உண்மையிலேயே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்காங்களா விஷ்ணு சிவபெருமான் எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்க. அந்த குதிரையெல்லாம் லைனாக அழகாக அடிச்சிட்ருக்கு. ஐயோ செம்மையாக இருக்குங்க பாருங்கள். பரமசிவன் பார்வதி எனக்கு ரொம்ப பிடிச்சதுப்பா சிவபெருமான். எல்லாமே அவ்வளோ அழகு அழகு. அந்த அழகை விட்டு வெளியில் வர்றதுக்கு எனக்கு மனசே வரலங்க. இதுதான் உண்மை. நானும் இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வரேன் இருந்துட்டு வரேன்னு. அவர் தான் சீக்கிரம் வரியா இல்லையா, நீ இங்கே இருந்தனா எப்படி எனக்கு பெருசாக பில்லை போட்டு விட்ருவ அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏதோ கிருஷ்ணர் இருக்கார் பாருங்க. கிருஷ்ணர் புல்லாங்குழல் வசித்து கொண்டே இருக்கிறார். நல்லா இருந்துச்சு எல்லாமே. எனக்கு ரொம்ப பிடிச்சது ஏதோ முருகர் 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 உள்ளே இருக்கார். மேலே எல்லாமே சிவபெருமான் தான் இருக்காங்க.